சொர்ணாவிற்கு கொஞ்சம் தைரியம் வந்தது. ஏறி அமர்ந்தாள். எங்கம்மா போகணும்? முத்துலட்சுமி இடத்தை சொன்னாள். ஆட்டோ கிளம்பியது. ஆட்டோக்காரன் சொன்னது போல அவன் சாலையில் குண்டு குழிகள் இறங்காமல் வண்டியை பத்திரமாக ஓட்டினான். முத்துலட்சுமிக்கு கடுப்பாக இருந்தது. கவிழ்ந்தால் தானும் காயப்படுவோமோ நினைக்க பயமாகவும் இருந்தது. வழியில் நிறுத்தி பங்கஜத்திற்கு ஆப்பிளும் ஆரஞ்சும் வாங்கினார்கள். அரை மணி நேரத்தில் அவள் வீட்டின் முன் இறங்கினார்கள். ஆட்டோவை இருக்கச் சொல்லிவிட்டு உள்ளே நுழைந்தார்கள். பங்கஜம் எங்கே புறப்பட தயாராக இருந்தாள். இவர்களை பார்த்ததும் அவள் முகத்தில் வியப்பு ஜொலிப்பு. வாங்க வாங்க வரவேற்றார். உன்னைதான் சொன்னா பார்க்க புறப்பட்டேன், வந்து நின்னுட்ட. நூறு வயசு மகிழ்ந்தாள். என்ன விஷயம்க்கா? சொர்ணா அவள் விரித்த பாயில் அமர்ந்தாள். முத்துலட்சுமிக்கு தன் வீட்டுக்கு சென்று மகளை பார்க்க தோன்றியது. நீங்க பேசிட்டு இருங்க, நான் ஒரே ஒரு ஓட்டமா என் வீடு வரைக்கும் போய் வந்துடுறேன். ஓடினாள். நல்லா இருக்கியம்மா? பங்கஜம் சொர்ணாவை வாஞ்சையாக விசாரித்தாள். உங்க புண்ணியத்துல நல்லா இருக்கேன் என்ற சொர்ணா வாக்கிங் வந் வாங்கி வந்த பழத்தை கொடுத்தாள். இதெல்லாம் எனக்கு எதுக்கு? ஒதுங்கிய பங்கஜம் ஒரு முக்கியமான விஷயம் என்றாள் குரலை தாழ்த்தி. சொல்லுக்கா. உன் புருஷன் கோவிந்தன் வந்தான். சொர்ணாவிற்குள் இடி விழுந்தது. அதிர்ச்சியாக பார்த்தாள். காலையில் வந்தான். செம்ம மப்பு. பூட்டியிருக்கிற உன் வீட்டை பார்த்துட்டு எங்கே என் பொண்டாட்டின்னு என்னை வந்து கேட்டான். நீ இப்ப இருக்கிற நிலைய பார்த்தா கொன்னு புடுவான்னு பயந்து தெரிஞ்சுதான் உனக்கு தெரியாம அவ ஒரு அடி எடுத்து வைக்க மாட்டாள்னு வாக்குவாதம் செஞ்சான். அப்புறம் ஒட்டிக்கிட்டு போனவள் ஒட்டினாள்னு உரிமை உள்ளவ தேடி வந்தா இவை எவன் கூட ஓடினாலும் உள்ளடினான். ஏண்டா நீ ஊர் மேய்ஞ்சிட்டு வந்து அடைக்கலமா வீடு கண்டவள் கசந்த கொண்டவள் தான் கதியா அப்படி இப்படின்னு கேட்க எனக்கு ஆசை. கேட்டா வீண் விவகாரம். கம்முன்னு இருந்தேன். அப்புறம் உன்னை காணமுன்னு அசிங்க அசிங்கமா திட்டினான். அக்கம் பக்கம் உள்ளவங்க எல்லாம் கோபம் வந்து தெருவில் நின்று அசிங்கமா பேசாதன்னு எச்சரிச்சாங்க. வாழை சுருட்டிக்கிட்டு அந்தாண்ட போனவன் நம்ம எதிரி கோமலா வீட்டாண்ட நின்னான். அவள் ஏதாச்சும் போட்டு கொடுத்துருப்பாளோன்னு தோணுது. இல்லை அவள் தான் இவனுக்கு விஷயத்தை சொல்லி வர வச்சிருப்பாளோன்னு சந்தேகமா இருக்கு. முடித்தாள். அந்த ஆள் இருக்கிற இடம் இவளுக்கு எப்படிக்கா தெரியும்? சொர்ணா தன் சந்தேகத்தை கேட்டாள். ஆண்டவனுக்குத்தான் வெளிச்சம் என்று மேலே கை காட்டி, பங்கஜம் உன்னை கண்டு கட்டி கண்டுபிடிச்சி கண்டந்துண்டமா வெட்டுறன்று போனான். உன்னை ஜாக்கிரதையா இருக்க சொல்லி எச்சரிக்கை செய்யலான்னு தான் கிளம்பினேன். உன் உசுறு கெட்டு வந்துட்ட ஆள வழியிலேயே எங்கேயாவது பாத்தியா? கேட்டாள். சொர்ணாவிற்கு தலை சுற்றியது. சமாளித்தே இல்லை சொன்னாள். ஆள் கேள்விப்பட்டு வந்திருக்கானோ, யாராவது கோல் மூட்டி வந்திருக்கானோ, இல்லை கெட்டு முறிஞ்சுதானே வந்திருக்கானே தெரியாது. இங்கே நமக்கு வேண்டப்பட்ட வேண்டாதப்பட்டவங்க எப்படியும் அவன் காதுல ஒன்று ரெண்டா விஷயத்தை போடுவாங்க. கண்டிப்பா அவன் கொதிச்சு போய் உன்னை கூறு போட கிளம்புவான். நீ ஜாக்கிரதையா இரு. ஆள் அடையாந்த குர்கா கிட்ட சொல்லி கேட்டை தாண்டி உள்ள வ விடவேணான்னு சொல்லு. நானும் உன் கூட வரேன். நீ பிரசவம் முடிஞ்சு பிள்ளைய பெற்று அவங்க கையில கொடுக்குற வரைக்கும் நான் உனக்கு துணையா இருக்கிறதா முடிவு பண்ணிட்டேன். முடித்தாள். சொர்ணாவிற்கு கொஞ்சம் தைரியம் வந்தாலும் கணவனை நினைக்க திக் திக் என்றது. முத்துலட்சுமி வர அவளுக்கும் சேதி தெரிய ராஜசேகரன் கிளம்பி விட்டிருப்பானோ சந்தேகப்பட்டாள். சொர்ணாவுடன் இருப்பதால் தனக்கு ஏதாவது ஆபத்து வருமோ நினைத்தாள். பங்கஜம் வருவது தனக்கு முட்டுக்கட்டை என்றாலும் துணை என்று நினைக்க இவளுக்கு திருப்தியாக இருந்தது. துணைக்கு ஆள் வந்துருச்சு, இனி நம்பால் முடியாது. இந்த பணம் திருப்பி கொடுத்து விடலாம், வம்பே தேவையில்லை நினைவும் வந்தது. மூவரும் ஆட்டோவில் ஏறினார்கள். கடவுளே, யமன் கண்ணில் பட்டுவிடக்கூடாது சொர்ணாவும் பங்கஜமும் வேண்டிக் கொண்டார்கள். வழியில் யார் நிறுத்தினாலும் நிறுத்தாதப்பா, பங்கஜம் ஆட்டோக்காரனுக்கு கட்டளையிட்டாள். வழியில் நிறுத்தி யார் யார்கிட்டையும் பேச்சு கொடுக்க வேணும் என்று சொன்னாள். சொர்ணாவிற்கு மனம் திக் திக் என்று அடித்து கொண்டது. இந்த நிலையில் கோவிந்தன் பார்த்தால் எவனுக்குடி புள்ள பெக்கிற, கண்டிப்பா கொலைதான், இதயமே அறுத்து விடுவது போல தோன்றியது. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும் என்ன ஏதுன்னு கேட்க மாட்டான். இழுத்து வைத்து ஒரே வெட்டு வேர்த்தது. பயப்படாத பங்கஜம் தைரியம் சொன்னாள். நல்லது செய்ய போய் இவளுக்கு கெடுதல், அவளுக்கு உறுத்தல். ஆட்டோ பாதி வழியில் ரோ ரோட்டில் நின்றது. என்னப்பா பங்கஜம் துணுக்கிற்றாள். சொர்ணாவிற்கு சொரக்கென்றது. எதிரில் பாருங்க, ஒரு குடிகாரன் அவன் அப்பன் வீட்டு ரோடு போல அப்படி இப்படி ஆடி அளந்து வர்றான் டிரைவர் சொன்னான். திகிலாய் பார்த்தாள் கோவிந்தன். இடுப்பு வேட்டி அவிழ்ந்து தொங்கி அண்டவர் தெரிகிற கூட தெரியாம கையில் வீச்சருவாளுடன் முழு போதையில் தள்ளாடி வந்தான். சொர்ணாவிற்கு இறங்கி ஓட வேண்டும் போல் தோன்றியது. வண்டியை திருப்பி வந்த வழியே ஓட்டுப்பா, டிரைவர் நகர்த்தவில்லை. பங்கஜம் பதற்றினாள். வேண்டாமா, நான் இவனுக்கு பயந்துகிட்டு போறதா நினைச்சு நம்ம துரத்துவான் என்றான். ஆட்டோ வேகத்தில் அவனது அவனால் வர முடியாது. திருப்பு முடியாதுதான், அறிவால வீசினா தொலைஞ்சிங்க. இதுவும் சரிதான். இப்போது என்ன செய்வது? இறங்கி ஓடினாலும் ஆபத்து. மூவரும் விழித்தார்கள்.
பயப்படாதீங்கம்மா, நான் காப்பாத்துறேன். இது ஆபத்தை விலை கொடுத்து வாங்கும் சமாச்சாரம். இவர்களுக்கு தெளிவாக புரிந்தது. டிரைவர் விவரம் புரியாமல் தன் வண்டி சேத ஆகக்கூடாதென்று நிற்கின்றான். இப்போது என்ன செய்வது, எப்படி தப்பிப்பது என்று தீவிரமாக சிந்தித்து பங்கஜம் தன் திடவை புடவை முந்தானியை எடுத்து சொர்ணா தலையில் போட்டு மூடி அவளை முடியாதவள் போல் தன்னை தோள் மீது சாய்த்து கொண்டாள். தானும் அவள் மீது சாய்ந்து கொண்டு தன்னையும் மறைத்து கொண்டாள். அவன் வந்து கேட்டானா, பிரசவ கேசு ஆஸ்பத்திரிக்கு போறான்னு சொல்லுப்பா சொன்னாள். பூனை கண்ணை மூடினா பூலோகம் இரண்டிடுமான் நினப்பு. பங்கஜம் சிரிக்கி, சேதி சொல்லலைன்னா வேற யாரும் சொல்ல மாட்டாங்களா? நான் ஆள் சொல்லிதானே வந்தேன். சிரிக்கி, நான் உசுரோட இருக்கும்போது எவனுக்கு வப்பாட்டியா இருக்காளாம்? தொலைச்சு போடுறேன் தொலைச்சி. இந்த சிறுவாஞ்சி அருவால ஒரே போடு வெட்டு ஒன் வெட்டு ஒன்று துண்ணு ரெண்டு. கோவிந்தன் உளறிக்கொண்டே அருகில் வந்தான். ஏ சொன்னா, ஆம்பளை ஆயிரம் பேர்கிட்ட போவாண்டி, நீ பொம்பளை, தாலி கட்டுன பொண்டாட்டி, கண்ணியமா இருக்கணும். ஆம்பளையா அந்தாண்ட போனதும் நீ ஒரு ஆம்பளையான தேடிக்கிட்டீன்னா என்ன அர்த்தம்? நான் ஆம்பளை சிங்கமுடி, மானரோசம் உள்ளவன். உன்னையும் அவனையும் வெட்டி போட்டுட்டு அந்த ரத்தத்துல தலைமுழுகி உனக்கு துணையா இருக்கிற சொருக்கிகளை வெட்டி போட்டு ஜெயிலுக்கு போனாதாண்டி என் மனசு ஆறும், தூக்கம் வரும். தள்ளாடி வந்து ஆட்டோ முன்பு சாய்ந்தான். மூவருக்கும் உயிர் உடலில்லை. டிரைவர் அவனை தெனாவட்டாக பார்த்தான். அந்த ஆட்டக்காரி என்னாட்டனா என்கிட்ட பாசம் உள்ளவ மாதிரி வேஷம் போட்டு என் காசையெல்லாம் சுருட்டிக்கிட்டு இன்னொருத்தனோட ஓடிட்டா. இடையில் வந்தவ இருக்க மாட்டாளன்னு நினைச்சு கட்டினவளை தேடி வந்தா கை மாறிட்டா. என்ன உலகம்டா இது? ஏ ஆட்டோ உள்ளார யாரு? சரி சரிந்து நின்ற முன் பக்கம் கண்ணாடியை தட்டினான். டிரைவர் அலட்டி கொள்ளவில்லை, பயப்படவில்லை. குலைக்கிற நாய் கடிக்காது. மேலும் இவன் வெட்டும் அளவிற்கு இல்லை. அதிக போதை, அதிகம் ஆட்டம் காட்டினாலும் இறங்கி இரண்டு போடு போட்டு அரிவாளை பிடுங்கி அனுப்ப வேண்டியதுதான் என்கின்ற நினைப்பில் பிரசவ கேஸ் ஆஸ்பத்திரிக்கு போறோம் என்றான். என்னடா பெரிய பிரசவ கேஸ்? முன்பக்க கண்ணாடியை தட்டிய கோவிந்தன், என் பொண்டாட்டி தெரியுமா கேட்டான். டிரைவருக்கு கோபம் வந்தது, வந்துதான் செய்தது. இருந்தாலும் அடக்கி கொண்டான். தெரியாது, பொறுமையாக சொன்னான். இவர்களுக்கு கெட்ட காலமோ கோவிந்தனுக்கு கெட்ட நேரமோ தெரியவில்லை. பேரு சொர்ணா, எவன் கூடயே இருக்காளாம். அவன்கிட்ட நான் போகணும். டிரைவர் பேசவில்லை. பொங்கும் ஆத்திரத்தை அடக்கி பொறுமையாய் இருந்தான். என்ன நீங்க கூட்டிட்டு போகணும்? முடியாதுன்னு வெட்டிடுவேன். இது உதை வாங்குற கேஸ் தீர்மானித்த டிரைவர் எங்கே வெட்டு? கீழே குனிந்து காலுக்கடியில் கச்சிதமாய் இருந்த கடப்பாறை போல் இருந்த ஆயுதத்தை எடுத்து இறக்கினான். ஆயுதத்தை பார்த்ததுமே கோவிந்தனுக்கு சத்த நாடியும் ஒதுங்கியது. ஆறடிக்கு அதிகமான ஆளை பார்த்தும் மிரண்டான். நீ போ தலைவரே, விலகி வழிவிட்டான். உள்ளே அமர்ந்திருப்பவர்களுக்கு உயிர் வந்தது. நீ எல்லாம் ஒரு ஆம்பளை, உனக்கு கையில அருவாள், ஒரு கேடு. உங்களை மாதிரி ரவுடி பண்ற ஆளுங்களுக்கு தானே ஒரே போடு மண்டைய பொளக்க இந்த ராடை கையில் வச்சிருக்கேன் என்று ஆத்திரத்துடன் கூறி கம்பியை வண்டிக்குள் போட்டு டிரைவர் ஆட்டோவை கிளப்பினான். டிரைவர் இந்த துணிச்சல் தான் நின்றிருக்கிறான். பெண்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ரொம்ப துணிச்சலுப்பா, பங்கஜம் வாய்விட்டே சொன்னாள். இந்த துணிச்சல் இல்லைன்னா நாங்க வண்டி ஓட்டி பிழைக்க முடியாதுமா. எங்களை நம்பி வண்டியில உட்கார்ந்திருக்கிற பயணிகளை காப்பாத்து பண்ண முடியாது. நாட்டில் ரவுடிங்க அட்டகாசம் தாங்க முடியல. நாலு பேர் மறைஞ்சாலும் தாக்கத்தான் இந்த கம்பி, இதுல உசுரும் போகும். ஆனாலும் எங்களுக்கு பயணிகள் தான் முக்கியம். அவன் பேசிக்கொண்டே வண்டியை விட்டான். தொழிலில் எவ்வளவு கஷ்டம், அக்கறை சொர்ணாவிற்கு அவனை பார்க்க பெருமையாக இருந்தது. இருந்தாலும் கோவிந்தன் காலை சுத்தும் பாம்பு நினைத்தால் சுதாகரனுக்கும் கீதாவிற்கும் பங்கஜம் வந்ததில் மகிழ்ச்சி. இந்த பொண்ணு புள்ள பெத்து உங்க கையில கொடுக்கிற வரைக்கும் நான் இங்கேயே இருப்பேன் என்று பங்கஜம் சொன்னதில் அவர்கள் மகிழ்ந்து போனார்கள். எங்களுக்கு நீ தாயா வந்தது போல கீதா அவளை கட்டி கொண்டாள். முத்துலட்சுமி தான் கொஞ்சம் சுணக்கமாக இருந்தாள். நான் வந்ததுல உன் வேலை போகாதடி, பங்கஜம் அவளை தேற்றினாள். தன் மனதில் உள்ளதை சொன்னதால் அவள் சங்கோஜப்பட்டு போனாள். மூவரும் அவுட் ஹவுஸில் வந்து தங்கினார்கள். டியூஷன் விட்டு வந்த மணிமொழி மணிகண்டன் பங்கஜத்தை கண்டதும் ஹை பாட்டி வந்து ஓடி ஒட்டி கொண்டார்கள். இவளும் அவர்களை பாசமாக அணைத்து கொண்டாள். எல்லோரும் இரவு சாப்பாடு முடிந்து வரிசையாக படுத்தார்கள். இங்கு பேய் உலாவுறது உண்மையா? அதனால் முதல் வேலைக்காரி வேலையை விட்டு நின்னது மெய்யா என்று சொர்ணா கேட்க நினைத்தாள். திருட்டு குற்றத்திலிருந்து தப்ப அவள் ஏதோ கொளுத்தி போட்டுவிட்டு சென்றிருக்கிறாள். இப்போது அது முக்கியமில்லை. பங்கஜம் கெட்டவளாக இருந்தால் தனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை அமைத்து கொடுத்து ஆபத்து என்றதும் ஓடி வந்திருக்க மாட்டாள். பேய் பிசாசு இல்லை. நடந்தது அன்றே தெரிந்துவிட்டது. மனதை மாற்றினாள். அக்கா திரும்பி படுத்து பங்கஜத்தை அழைத்தாள். என்னம்மா? அவளும் இவள் பக்கம் திரும்பினாள். நம் தலை தலைக்கு மேல கத்தி இல்ல? ஆமா. தப்பிக்க வழி? நான் கோமளத்தை நான் கோமளத்தை டோஸ் விட்ட மாதிரி உன் புருஷன் கையை காலை உடச்சி அப்பால தூக்கி போடணும், முத்துலட்சுமி சொன்னாள். என் என்ன கோமளத்தை நீ டோஸ் விட்டியா? எதுக்குடி? பங்கஜம் செய்து தெரியாமல் கேட்டாள். சொன்னா நடந்தது சொன்னாள். அவளுக்கு வாய்க்கொழுப்பு திமிரு அடங்கினது. சரி என்று ஆமோதித்த பங்கஜம், விஷயம் கேள்விப்பட்டு நானும் அன்னைக்கே டோஸ் விட்டேன். ஏண்டி நீ குழந்தை பெத்தவள் குடி கெடுத்தவள்னு எடுத்த எடுப்புலையே எகிரினேன். மனசுல இருக்கு இருக்கிறது தாண்டி வார்த்தையில வரும். நீ சரியா நடந்தா தானடி மற்றவங்களும் சரியா தெரிவாங்க. நீ கோணல் பார்வை பார்த்தீங்கன்னா சரியா இருக்கிறதும் உன் கண்ணுக்கு கோணலாக தான் தெரியும். பெத்தவங்க பேச்சு தான் பிள்ளைங்களுக்கு வாயில வரும். அதை தான் தாயை போல பிள்ளை நூலை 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 போல சேலைன்னு பெரியவங்க சொல்லுவாங்கன்னு விட்டேன். அவ கம்முன்னு இருந்தாள். நான் விடலை. நீ படிச்சிருக்கியே, படிச்சவங்க வா வாயத்தான் பார்த்துருக்கியே, நாலு எழுத்து படிச்சிருந்தால் நல்லது கெட்டது தெரியும், உள்நாட்டு வெளிநாட்டு செய்தி நடப்பெல்லாம் தெரியும். ஆம்பளை தொடாம பொம்பளை புள்ள பெத்துக்கிற காலம் இது. விஞ்ஞானம் அவ்வளோ தூரம் முன்னேறி இருக்கு. சோதனை குழாய் குழந்தை, வயிற்றுல கரு வச்சு வளர்ற குழந்தைன்னு விதவிதமா பெத்துக்கலாம். இந்த கதை தான் என் எசமான் வீட்டில் நடக்குது. சொர்ணா வயிற்றுலையும் இப்படிதான் குழந்தை இருக்குது. இனி அவங்கள பத்தி நாக்கு மேல பல்லு போட்டு பேசின பேசின நாக்கை இழுத்து வச்சு வெட்டிடுவேன். என்னை பத்தி தெரியும்னு கலாய்ச்சி குப்பம் கண்ணுசாமி கேள் கதை கதையாய் சொல்வான். சின்ன வயசுல அவன் தான் என்ன தப்பா பார்த்தான். டாப் எகிரி போச்சு. தொட்டவன் ஒருத்தன் கையை முறிச்சி இருக்கேன். மரியாதை இல்லாம பேசின பல்லு காணாம போயிருக்கும். இன்னைக்கு என் உடம்புல தெம்பு இருக்கு, மனசுல தைரியம் இருக்கு. கிளவித்தனமா நினைக்காத, டாப் எகிரிடும். அப்பு அப்படி இப்படின்னு இன்னும் என்னென்னமோ விட்டேன். ஆள் கப்சுப் நிறுத்தினாள். இந்த வயதில் எவ்வளவு துணிச்சல். பங்கஜத்தை நினை நினை நினைக்க சொர்ணாவிற்கு பிரமிப்பு வந்தது. அக்கா, நீங்க விட்ட டோஸ்ல இவன் என் புருஷனுக்கு செய்தி சொல்லி அனுப்பியிருப்பாளோ? சொர்ணா தன் சந்தேகத்தை கேட்டாள். அப்படியெல்லாம் இருக்காது. கோமலத்துக்கு அவ்வளவு துணிச்சல் தெம்பு இல்லை. இருந்திருந்தால் அவள் திரும்பி என்னை எகிரி இருப்பாள். கோமலமெல்லாம் பயந்து ஓடுற நான் நாயை கல்லெடுத்து துரத்துற சாதி நிமிர்ந்து நின்னா பயந்துடுவா. அடுத்து உன் புருஷன் முகம் அவளுக்கு தெரியாது, தெரிய வாய்ப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது அவன் இருப்பிடம் எப்படி தெரியும்? கேட்டாள். நியாயமாகத்தான் இருந்தது. சொர்ணா மௌனமாக இருந்தாள். நான் கோமலத்தை விட்ட போல கோவிந்தனை யாராவது நிறுத்தி, ஏண்டா நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா, ஒரு நாளாவது புருஷனை யோக்கியமா நடத்தி பொண்டாட்டி பிள்ளைங்களுக்கு உழைச்சி போட்டிருக்கியா? உழைச்சதை குடிச்சுக்கிட்டு படுக்க பாய் தேடுற நாய் போலதானடா வீடு பொண்டாட்டின்னு தேடி போற. அதையும் சரியா செய்யாம எவ்வளோ ஒருத்தியோட ஓடிட்டேன்னு நியாயமா? இன்னைக்கு ஏன் திரும்பி வந்த? புருஷன் ஓடி போய் திரும்பினா பொண்டாட்டி சேர்த்துக்கணுமா? பொம்பளை மஸ் மனசு சத்திரம் சரளாலயம் இரு இருக்குமுன்னு அந்த கண்ணகி தப்பு பண்ணி பண்ணிட்டா. மாதவி வீட்டிலேருந்து திரும்பி கோவலனை அப்படியே போன்னு அடிச்சு விரட்டி துரத்திருந்தாள்னா அவ பொம்பளை மண் மனு மனசு மேலே இரக்கம் வச்சு போன போவதான்னு மன்னிச்சு சேர்த்துக்கிட்டப்ப பாரு, அது தப்பா போச்சு. அதையே எல்லா ஆம்பளைங்களுக்கும் கெட்டியாய் புடிச்சுக்கிட்ட புருஷன் கட்டினா பொண்டாட்டியை விட்டு எவ்வளோ குடித்தனம் நடத்தி திரும்பினாலும் சேர்த்துக்கணும்னு முறை வச்சிட்டாங்க. பொண்ணை குளிப்பாட்டுறதுக்கு இதுதான் பண்பாடு கலாச்சாரம்னு பேர் வச்சு வச்சிட்டாங்க. உதைக்கணும் உங்களனா ரெண்டு போடு போட்டானா ஓடிடுவான். நிறுத்தினாள். அக்கா எவ்வளோ தெளிவாக சொல்லுகிறாள் நினைக்க சொர்ணாவிற்கு ஆச்சரியமாக இருந்தது. நீ ஒன்றும் கவலைப்படாத, அந்த ஆளு வீரம் ஆட்டோக்காரன் கிட்ட தெரிஞ்சு போச்சு. கோவிந்தன் நம்மளை தேடி வரட்டும், நானே விளக்கமாத்தால அடிக்கிறேன் என்றாள். தேடி வருவானா? இப்படியெல்லாம் நடக்குமா? சொர்ணாவிற்கு யோசனை வந்தது. யார் சொல்லி இருப்பா? யோசனை ஓடியது. ராஜசேகரன் முத்துலட்சுமி மனசுக்குள் சொல்லி கொண்டாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த கதைக்கு ஒரு லைக் அண்ட் ஷேர் கொடுத்துட்டு மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.